ஸ்ரீ சிவாய நமஸ்துபியம் நண்பர்களே, உங்கள் எதிரிகளால் நீங்கள் தொந்தரவு செய்யப்படுகிறீர்களா அல்லது யாராவது உங்கள் முன்னேற்றத்தை தடுப்பதாக உணர்கிறீர்களா? ஆம் என்றால் இந்த வீடியோ உங்களுக்கானது. பக்தர்களே, இறுதி வரை காத்திருங்கள். தந்திர சாஸ்திரத்தில் எலுமிச்சை மிகவும் பயனுள்ளதாகவும் ஆற்றல் மிக்கதாகவும் கருதப்படுகிறது. அதன் வலுவான அமிலத்தன்மை மற்றும் ஆற்றல் மிக்க பண்புகள் காரணமாக இது எதிர்மறை ஆற்றல் மற்றும் எதிரி தடைகளை அகற்ற பயன்படுகிறது. எலுமிச்சை காளி தேவி மற்றும் பைரவ் பாபாவிற்கும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. எனவே தாந்திரீக நடைமுறைகளில் இது சிறப்பு இடத்தை பிடித்துள்ளது. இந்திய தந்திர சாஸ்திரம் மற்றும் ஜோதிடத்தில் எலுமிச்சை சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. இது உணவில் மட்டுமல்ல, எதிர்மறை எதிரி தடைகள், தந்திர மந்திர தோஷங்கள், தீய கண் மற்றும் வியாபாரத்தில் உள்ள தடைகளை நீக்கவும் பயன்படுகிறது. குறிப்பாக யாராவது எதிரிகளால் தொந்தரவு செய்யப்படும் போது எலுமிச்சையை பயன்படுத்தும் சில பயனுள்ள வைத்தியங்கள் மற்றும் தந்திரங்கள் நிவாரணம் அளிக்கின்றன. இந்த வீடியோவில் எதிரி விடுதலைக்கான எலுமிச்சையின் சிறந்த வைத்தியங்கள் மற்றும் தந்திரங்களை விரிவாக விளக்குவோம். எனவே இந்த வீடியோ முக்கியமானது. பக்தர்களே, இறுதி வரை காத்திருங்கள். ஒரு பச்சை எலுமிச்சை மற்றும் 2 நிமிடங்கள் ஒரு எதிரியை அழிக்க முடியும். எனவே ஒரு பச்சை எலுமிச்சை மூலம் ஆயிரக்கணக்கான, லட்சம் அல்லது கோடிக்கணக்கான எதிரிகளை உங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்றலாம். பச்சை எலுமிச்சையை வைத்து இந்த சிறிய பரிகாரத்தை செய்தால் உங்கள் எதிரிகள் உங்களை திரும்பி பார்க்கவே மாட்டார்கள். தங்கள் வாழ்க்கையில் தங்கள் எதிரிகளால் அதிகம் துன்புறுத்தப்பட்டவர்கள் அல்லது எதிரிகள் பல காரியங்களை செய்து வருபவர்கள், உங்கள் எதிரிகள் என்னென்ன கெட்ட செயல்களை செய்திருக்கலாம். உங்கள் எதிரிகள் உங்களுக்கு தீங்கு செய்ய விரும்பினால் அல்லது எந்த வகையிலும் உங்களை தொந்தரவு செய்தால், அவர்கள் உங்களுக்கு ஏதேனும் வலியையோ அல்லது துன்பத்தையோ ஏற்படுத்தினால், அவர்கள் உங்கள் சொத்து, உங்கள் தொழில், உங்கள் கடை மீது தீய பார்வை வைத்திருந்தால் அல்லது எதையாவது பறிக்க முயற்சித்தால், நீங்கள் ஒரு பச்சை எலுமிச்சையை எடுத்து இந்த மிகச்சிறிய பரிகாரத்தைச் செய்வீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்று உங்களை தொந்தரவு செய்யும் எதிரிகள் தங்கள் பலத்தை காட்டுகிறார்கள். நீங்கள் ஒரு பச்சை எலுமிச்சையைக் கொண்டு சரியான முறையில் பரிகாரம் செய்தால் அவர்களின் ஆணவம் அனைத்தும் நீங்கும். பிறகு பாருங்கள், அதை முழுமையாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அதை சரியாக புரிந்து கொண்ட பிறகு பரிகாரத்தை செய்தால் உங்கள் எதிரி யார் அல்லது உங்கள் எதிரி யார், அவர்கள் முற்றிலும் அழிக்கப்படுவார்கள். எனவே நீங்கள் எந்த நாளிலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இரண்டாவதாக, அது ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இன்றைய காணொளியில் அப்படி ஒரு தீர்வை நாங்கள் கொண்டு வந்துள்ளோம். அதில் நீங்கள் எந்த பணத்தையும் செலவிட வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு எலுமிச்சையை வைத்து பரிகாரம் செய்ய வேண்டும். இப்போது இந்த பச்சை எலுமிச்சை
தான் உங்கள் வாழ்க்கையிலிருந்து
எதிரிகளை முற்றிலுமாக அகற்றும். எதிரிகள் உங்களை ஒருபோதும் தொந்தரவு செய்ய முடியாது. அவர்கள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தாலும், அவர்கள் எவ்வளவு வலிமையானவர்களாக இருந்தாலும், அவர்களால் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது. அதாவது அவர்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அவர்களால் இன்னும் உங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது. எனவே தீர்வை பற்றி பேசலாம். நீங்கள் தீர்வை எவ்வாறு செய்ய வேண்டும்? எனவே வீடியோவில் முன்னேறி தீர்வை பற்றி பேசலாம். அதற்கு முன் பாலாஜி மகாராஜின் உண்மையான பக்தர்கள் முதலில் வீடியோவை லைக் செய்து சேனலுக்கு குழு சேரவும். இந்த காணொளி உங்களை அடைந்ததன் அருளால். இரண்டாவதாக, கருத்து பிரிவில் நிச்சயமாக கோஷமிடுங்கள், ஜெய் பாலாஜி மகாராஜ் என்று முழுமையான பக்தியுடன் எழுதுங்கள். இதனால் பாலாஜி மகாராஜ் உங்கள் விருப்பத்தை விரைவில் நிறைவேற்றி உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் நீக்குவார். எனவே தீர்வை பற்றி பேசலாம். எனவே முதலில் நீங்கள் அதில் ஒரு சுத்தமான எலுமிச்சையை எடுக்க வேண்டும். இப்போது இந்த தீர்வு இரகசிய எதிரிகளுக்கும் உங்களை வெளிப்படையாக தாக்கும் எதிரிக்கும் பொருந்தும். யாராவது உங்களை மிரட்டுகிறார்கள், யாராவது உங்களுக்கு ஏதாவது தீங்கு விளைவிக்கிறார்கள், அந்த எதிரியும் தோற்கடிக்கப்படுவார். உங்கள் முதுகுக்கு பின்னால் உங்களுக்கு தீமை செய்பவர்களும் தோற்கடிக்கப்படுவார்கள். ஏனென்றால் பாருங்கள், ரகசிய எதிரிகள் அவர்களின் பெயர் அல்லது முகவரி எங்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு எத்தனை எதிரிகள் இருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் அவர்கள் ரகசியமாக பகை செய்கிறார்கள். ரகசிய எதிரியை பற்றி யாருக்கும் எதுவும் தெரியாது. ஆம், யாரோ ஒருவர் ஏதாவது செய்துவிட்டார்கள் என்பதை அறிந்து கொள்பவர்கள் மிக குறைவு. ஆனால் இதை செய்கிறவர் யார் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். ஆனால் உங்கள் தீய மனதின் பெயர் உங்களுக்கு தெரியாவிட்டால் உங்கள் எதிரி எங்கே வாழ்கிறார் என்பது கூட உங்களுக்கு தெரியாது. யார் உங்களிடம் பகை செய்கிறார்கள் என்பது கூட உங்களுக்கு தெரியாது. இருப்பினும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். ஏனென்றால் எதிரி இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் அவர் உடனடியாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்வார் என்பதையும் அவரது தீய செயல்களும் போய்விடும் என்பதையும் நீங்கள் காண்பீர்கள். உங்கள் எதிரி உங்கள் பார்வையில் என்ன செய்திருந்தாலும் அவர் அதை உங்கள் வேலைக்காகச் செய்திருக்கலாம், அவர் அதை உங்களிடம் செய்திருக்கலாம். ஏனென்றால் மக்கள் செய்யும் பல பிணைப்பு நடவடிக்கைகள் உள்ளன. பலர் தாந்திரீகர்களிடம் செல்வதன் மூலம் மற்றும் பலர் மற்ற இடங்களில் அவர்கள் மக்களை பல தவறான செயல்களை செய்ய வைக்கிறார்கள். ஆனால் என்னை நம்புங்கள், இந்த வைத்தியத்தை செய்வதன் மூலம் இது போன்ற அனைத்து செயல்களும் நிறுத்தப்படுகின்றன. மேலும் இந்த வைத்தியத்தை செய்வதன் மூலம் உங்கள் எதிரிகள் வீட்டில் அமர்ந்திருக்கும் போதே சென்று விடுகிறார்கள். அதாவது நீங்கள் எங்கும் செல்ல வேண்டியதில்லை. எனவே தீர்வை பற்றி பேசலாம். பாருங்கள், இதில் நீங்கள் ஒரு பச்சை எலுமிச்சையை எடுக்க வேண்டும். எலுமிச்சையில் கரை படியவே கூடாது.
சில நேரங்களில் எலுமிச்சையில் சிறிய கரைகள் இருப்பதை நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். அது போய்விடும் அல்லது எலுமிச்சை சிறிது கெட்டுவிடும். ஆனால் தீர்வுக்காக நீங்கள் ஒருபோதும் கெட்டுப்போன எலுமிச்சையை எடுக்கக்கூடாது.
நீங்கள் மிகவும் சுத்தமான எலுமிச்சையை எடுக்க வேண்டும். மேலும் ஒரு மஞ்சள் எலுமிச்சையும் கிடைக்கிறது. இந்த வைத்தியத்தில் நீங்கள் மஞ்சள் எலுமிச்சையை எடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு பச்சை நிற எலுமிச்சையை மட்டுமே எடுக்க வேண்டும். இதனுடன் நீங்கள் ஒரு கருப்பு நிற பேனாவை எடுக்க வேண்டும். நீங்கள் ஒரு கருப்பு நிற பேனாவை எடுக்க வேண்டும். நீங்கள் எந்த பேனாவையும் எடுக்கலாம். நீங்கள் எந்த பேனாவையும் எடுக்கலாம். நீங்கள் எந்த பேனாவையும் எடுக்கலாம். நீங்கள் ஒரு பென்சிலையும் எடுக்கலாம். நீங்கள் எந்த பேனாவையும் எடுக்கலாம். இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், இந்த வைத்தியத்தை செய்யும் போது யாரும் உங்களை தடுக்காத இடத்தில் உங்கள் வீட்டில் தனியாக உட்கார்ந்து கொள்ளுங்கள். அதை உங்கள் வீட்டில் ஒரு அறையாகவோ அல்லது நீங்கள் மருந்து செய்யும் எந்த கேலரியாகவோ அல்லது வராண்டாவாகவோ இருக்கலாம். யாரும் உங்களை தடுக்காத இடத்தில் செய்யுங்கள். உங்கள் வீட்டில் உள்ள மருந்து பற்றி அனைவருக்கும் தெரிந்திருந்தாலும் அந்த நேரத்தில் யாரும் உங்களை தொந்தரவு செய்யக்கூடாது. இந்த வழியில் நீங்கள் மருந்து செய்ய வேண்டும். எனவே பாருங்கள், முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், எலுமிச்சையை ஒரு கையில் பிடித்துக்கொண்டு இந்த எலுமிச்சையில் உங்கள் எதிரியின் பெயரை கருப்பு நிற பேனாவால் எழுத வேண்டும். இப்போது பலர் நம் வாழ்க்கையில் ரகசியமாக இருக்கும் எதிரிகள் இருக்கிறார்கள். அவர்கள் நமக்கு தெரியாது. அவர்களின் பெயரை எப்படி எழுதுவோம்? எனவே பெயர் தெரியாவிட்டால் பாருங்கள், எதிரியை பற்றி நமக்கு தெரியாது. உங்களுக்கு எத்தனை எதிரிகள் இருக்கிறார்கள்? அந்த எலுமிச்சையில் எதிரி என்று எழுதுங்கள். பாருங்கள், நீங்கள் எதிரி என்று மட்டும் எழுதும்போது உங்கள் எதிரிகள் அனைவரும் அதனால் தோற்கடிக்கப்படுகிறார்கள். அது அனைவருடையதாகிவிடும். எனவே எலுமிச்சையில் எதிரி என்று எழுதி பின்னர் அதை ஒரு கருப்பு துணியில் வைக்கவும். எதிரி என்று எழுதிய பிறகு அல்லது எதிரியின் பெயரை எழுதிய பிறகு அதை கருப்பு துணியில் வைத்து, என் எதிரி தோற்கடிக்கப்படட்டும், என் எதிரி தோற்கடிக்கப்படட்டும், என் எதிரி தோற்கடிக்கப்படட்டும் என்று 3 முறை சொல்லுங்கள். இதற்கு பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், இந்த எலுமிச்சையை ஒரு கருப்பு துணியில் போட்டு கட்டுவது, ஒரு மூட்டை போன்ற ஒன்றை உருவாக்குவது. உங்கள் வீட்டிற்கு வெளியே எங்கு கொஞ்சம் மண்ணை கண்டாலும் ஆம் என்று நீங்கள் நினைக்கும் இடத்தில் இங்கே தோண்டலாம். அங்கு ஒரு சிறிய குழியை உருவாக்கி வீட்டிலிருந்து ஏதாவது ஒன்றை எடுத்து இந்த எலுமிச்சையை அந்த குழியில் போட்டு எலுமிச்சை தெரியாமல் இருக்க மண்ணால் சரியாக மூடுவது. இந்த வைத்தியம் மாலை நேரத்திற்கானது. அதாவது சூரியன் மறைந்த பிறகு எந்த நேரத்திலும் நீங்கள் இந்த வைத்தியத்தை செய்ய வேண்டும். சூரிய ஒளியில் இந்த வைத்தியத்தை செய்யக்கூடாது. இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். இந்த எலுமிச்சையை முழுவதுமாக மூடிய பிறகு உங்கள் வீட்டிற்கு திரும்பி வாருங்கள். வேறு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. எலுமிச்சையை திரும்பி பார்க்காதீர்கள். வீட்டிற்கு வந்து உங்கள் கைகளையும் கால்களையும் கழுவுங்கள். உங்கள் எதிரிகள் ஆயிரக்கணக்கானவர்களாக இருந்தாலும், லட்சக்கணக்கானவர்களாக இருந்தாலும், கோடிக்கணக்கானவர்களாக இருந்தாலும் அவர்கள் முற்றிலுமாக அழிக்கப்படுவார்கள்.
அவர்கள் உங்களுக்கு என்ன சடங்குகளை செய்திருந்தாலும், அது சூனியமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் அனைத்தும் போய்விடும். எனவே இந்த பரிகாரத்தை செய்து அதன் அதிசயத்தை பாருங்கள். நீங்கள் இந்த பரிகாரத்தை ஒரு முறை மட்டுமே செய்ய வேண்டும். இதை ஒரு முறை செய்வதன் மூலம் எதிரி முற்றிலுமாக அழிக்கப்படுவார். அனைத்து எதிரிகளும் தோற்கடிக்கப்படுவார்கள். அனைத்து எதிரிகளும் உங்கள் முன் பணிவார்கள். அவர்கள் உங்கள் முன் கைகளை கூப்பி பிச்சை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார்கள். அதாவது அவர்கள் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது. எனவே பாருங்கள், எலுமிச்சை சாதாரணமானது அல்ல. உங்கள் எதிரியை வேரிலிருந்து அகற்றக்கூடிய சக்திகள் எலுமிச்சையில் காணப்படுகின்றன. மக்கள் சொந்தமாக தொழில் தொடங்கும் போதோ அல்லது ஏதேனும் தொழில் செய்யும் போதோ, கடை திறக்கும் போதோ, சிறு தொழில் செய்யும் போதோ அவர்கள் நிச்சயமாக எலுமிச்சை மற்றும் மிளகாய்களை அங்கே வைப்பதை நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். ஏனென்றால் எலுமிச்சை மற்றும் மிளகாய் உங்கள் வாழ்க்கையில் செல்வத்தை கொண்டு வரும். ஏனென்றால் உங்கள் வீட்டின் வாசலிலோ அல்லது கடையிலோ எலுமிச்சை மற்றும் மிளகாயை வைக்கும் போதோ அது உங்கள் கடையில் ஒருபோதும் தீய கண்ணால் பாதிக்கப்படாது. இது தீய கண் கடைக்குள் நுழைவதை தடுக்கிறது. எதிரிகளை அகற்ற எலுமிச்சை மிகவும் நல்லது. எனவே இந்த தீர்வை முயற்சிக்கவும், நீங்கள் நிச்சயமாக பயனடைவீர்கள். பக்தர்களே, எலுமிச்சை தொடர்பான சில சிறிய ஆனால் அற்புதமான வழிகளையும் உங்கள் வாழ்க்கையில் எதிரிகளை அகற்றுவதற்கான எளிய வழியையும் கற்றுக்கொள்வோம். தந்திர சாஸ்திரத்தில் எதிர்மறை ஆற்றலை அழிப்பது போன்ற மிகவும் பயனுள்ள பொருளாக எலுமிச்சை கருதப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? எலுமிச்சையின் ஆற்றல் மிக்க அலைகள் தீய சக்திகளை நீக்குகின்றன. பேய் மற்றும் ஆவி தடைகளிலிருந்து விடுதலை. எலுமிச்சை பேய் மற்றும் ஆவி தடைகளை நீக்க பயன்படுகிறது. எலுமிச்சையைக் கொண்டு செய்யப்படும் வைத்தியங்கள் எதிரியை பலவீனப்படுத்தி அவர்களின் தீய திட்டங்களை முறியடிக்கின்றன. எலுமிச்சையை கடையிலோ அல்லது வீட்டிலோ வைத்திருப்பதால் வணிகத்திலும் செல்வத்திலும் நிதித் தடைகள் உள்ளன. பக்தர்களே, எதிரிகளை அழிப்பதற்கும் விடுவிப்பதற்கும் எலுமிச்சையின் சிறப்பு வைத்தியங்களை கற்றுக்கொள்வோம். முதல் அதிசயம் ஒரு எளிய தீர்வு. எலுமிச்சையைக் கொண்டு எதிரிகளின் தடைகளை நீக்க ஒரு தவறற்ற வழி. பரிகாரம் செய்வது எப்படி? முதலில் ஒரு பச்சை நிற புதிய எலுமிச்சையை எடுத்து பின்னர் அதை உங்கள் தலையில் 7 முறை சுழற்றி பின்னர் ஒரு வெறிச்சோடிய இடத்திற்குச் சென்று அதை பயன்படுத்துங்கள். குறுக்கு வழியில் அதை எரியுங்கள். இதைச் செய்வதன் மூலம் உங்கள் எதிரியின் எதிர்மறை மற்றும் தடைகள் முடிவுக்கு வரும். இரண்டாவது அதிசயம் எலுமிச்சையைக் கொண்டு எதிரியை கட்டுப்படுத்த ஒரு எளிய தீர்வாகும். கரைசலை எப்படி செய்வது? பின்னர் எந்த வெள்ளிக்கிழமை இரவும் ஒரு எலுமிச்சையை எடுத்து
அதன் மீது கருப்பு காஜலால் எதிரியின் பெயரை எழுதுங்கள். பின்னர் அதை ஓடும் நீரில் ஊற்றவும். இந்த கரைசல் எதிரியை கட்டுப்படுத்த மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மூன்றாவது அதிசயம் ஒரு எளிய தீர்வு. எலுமிச்சையின் உதவியுடன் எதிரியை கட்டுப்படுத்துவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மூன்றாவது அதிசயம் ஒரு எளிய தீர்வு.
எலுமிச்சையுடன் கூடிய தாந்திரீக பாதுகாப்பு தீர்வு. கரைசலை எப்படி செய்வது? முதலில் ஒரு எலுமிச்சையை 4 துண்டுகளாக வெட்டி, பின்னர் அதை வீட்டின் 4 மூலைகளிலும் வைத்து, மறுநாள் வெளியே ஏதாவது ஒரு வெறிச்சோடிய இடத்தில் எரியுங்கள். இந்த வைத்தியம் எதிர்மறை சக்திகள் மற்றும் எதிரிகளிடமிருந்து பாதுகாக்கிறது. நான்காவது அதிசயமான மற்றும் எளிமையான தீர்வு எலுமிச்சை மற்றும் ஹனுமான் ஜியின் வைத்தியம். இந்த சிறப்பு பரிகாரத்தை செய்ய எந்த செவ்வாய்க்கிழமையும் ஹனுமான் ஜியின் கோவிலுக்குச் செல்லுங்கள். பின்னர் ஹனுமான் ஜியின் காலடியில் ஒரு எலுமிச்சையை வைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். பின்னர் இந்த எலுமிச்சையை வீட்டின் பிரதான நுழைவாயிலில் தொங்கவிடுங்கள். இது எதிரியின் எதிர்மறை சக்திகள் உங்களை அடைவதை தடுக்கும். ஐந்தாவது அதிசய பரிகாரம் எதிரிகளின் தடைகளை நீக்க எலுமிச்சை மற்றும் கிராம்புகளை பயன்படுத்துவதாகும். அதை எப்படி செய்வது? முதலில் எந்த சனிக்கிழமையும் ஒரு எலுமிச்சையை எடுத்து அதில் 4 கிராம்புகளை குத்தி அதை ஹனுமான் முன் வைத்து ஹனுமான் சாலிசாவை 21 முறை ஓதவும். இதற்கு பிறகு இந்த எலுமிச்சையை உங்களுடன் வைத்திருங்கள். இந்த பரிகாரம் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆறாவது அதிசயமான மற்றும் எளிமையான பரிகாரம் தீய சக்திகள் மற்றும் தாந்திரீக செல்வாக்கை நீக்க எலுமிச்சையை பயன்படுத்துவது. யாராவது தாந்திரீக சடங்குகள் அல்லது சூனியம் செய்ததாக நீங்கள் உணர்ந்தால் எலுமிச்சையுடன் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். யாராவது பூட்டு மந்திரம் செய்திருந்தால் எலுமிச்சையுடன் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். பரிகாரத்தை எப்படி செய்வது? எந்த செவ்வாய் அல்லது சனிக்கிழமை இரவிலும் ஒரு எலுமிச்சையை 7 முறை உங்கள் மீது ஊற்றி சிறிது தண்ணீரில் ஊற்றவும். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் தடைகள் நீங்கும். ஏழாவது அதிசயமான மற்றும் எளிமையான தீர்வு எதிரியின் புத்தியை குழப்ப எலுமிச்சையை பயன்படுத்துவதாகும். இதைச் செய்ய முதலில் எதிரியின் பெயரை எடுத்து எலுமிச்சையில் 7 முறை மந்திரத்தை உச்சரிக்கவும். மந்திரம் ஓம் ஹி க்ளீ நமஹ. பின்னர் அதை ஒரு தகன மைதானத்தின் அருகே எரியுங்கள். இது எதிரியின் புத்தியை குழப்பும். மேலும் அவர் உங்களுக்கு எதிராக சதி செய்ய முடியாது. எட்டாவது எளிய தீர்வு வீட்டில் அமைதிக்காக எலுமிச்சையை பயன்படுத்துவது. இதைச் செய்ய ஒவ்வொரு சனிக்கிழமையும் வீட்டின் பிரதான நுழைவாயிலில் ஒரு எலுமிச்சையை தொங்கவிடவும். பின்னர் அடுத்த சனிக்கிழமை அதை மாற்றவும். இது எதிரிகளின் தடைகள் மற்றும் எதிர்மறை ஆற்றல் வீட்டிற்குள் நுழைவதை தடுக்கும். ஒன்பதாவது அதிசயம் எலுமிச்சை மற்றும் படிகாரத்தை பயன்படுத்தி ஒரு எளிய தீர்வாகும். இதைச் செய்ய ஒரு எலுமிச்சை மற்றும் ஒரு படிகாரத் துண்டை எடுத்துக்கொள்ளுங்கள். இரவில் உங்கள் தலையணையின் கீழ் இரண்டையும் வைத்திருங்கள்.
பின்னர் காலையில் எழுந்தவுடன் அவற்றை ஓடும் நீரில் ஊற்றவும். இது எதிரியின் தீய கண் மற்றும் எதிர்மறையை நீக்கும். 10வது அதிசயமான மற்றும் எளிமையான தீர்வு, வியாபாரத்தில் எதிரி தடைகளை நீக்க எலுமிச்சையை பயன்படுத்துவது. வியாபாரத்தில் எதிரி தடைகளை சந்தித்தால் சனிக்கிழமை கடையில் ஒரு எலுமிச்சையை வைத்திருங்கள். மறுநாள் அதை ஒரு குறுக்கு வழியில் எரியுங்கள். இது வியாபாரத்தில் வெற்றியை தரும் மற்றும் எதிரி தடைகளை நீக்கும். பக்தர்களே, எலுமிச்சை வைத்தியங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக இருப்பது முக்கியம். அதாவது நம்பிக்கையுடனும் அனைத்து பரிகாரங்களையும் எவ்வாறு செய்வது என்பதை அறிவது போன்றவை. தந்திர மந்திரங்களை தவறாக பயன்படுத்த வேண்டாம். சனி, செவ்வாய் அல்லது அமாவாசையில் செய்யப்படும் பரிகாரங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பரிகாரத்திற்குப் பிறகு உங்கள் கைகளை கழுவுங்கள், யாரிடமும் சொல்லாதீர்கள். பரிகாரம் செய்யும் போது எலுமிச்சை கெட்டுப்போனால் மற்றொரு புதிய எலுமிச்சையை பெறுங்கள். பக்தர்களே, பச்சை எலுமிச்சையின் தாந்திரீக மற்றும் ஜோதிட வைத்தியங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. யாராவது எதிரி தடைகளால் தொந்தரவு செய்யப்பட்டால் இந்த பரிகாரங்களை பின்பற்றுவதன் மூலம் அவர்கள் நிவாரணம் பெறலாம். எதிரிகளை கட்டுப்படுத்துதல், வெளிப்புறத் தடைகளை நீக்குதல், எதிர்மறை சக்தியை தவிர்ப்பது மற்றும் வியாபாரத்தில் வெற்றியை அடைவது அனைத்தும் இந்த எலுமிச்சை வைத்தியங்களால் சாத்தியமாகும். இந்த வைத்தியங்கள் சரியான முறை மற்றும் நம்பிக்கையுடன் செய்யப்படும்போது நேர்மறையான பலன்களை தரும். எனவே இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு எதுவும் புரியவில்லை என்றால் கருத்துக்கள் பிரிவில் கேட்கலாம். இல்லையெனில் வீடியோவை மீண்டும் கவனமாக பார்த்து கேட்பதன் மூலம் அதை புரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்தை கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் லட்சுமி தேவியின் உண்மையான பக்தராக இருந்து அவரது ஆசிகள் உங்கள் வீட்டிற்கு செழிப்பை கொண்டு வர விரும்பினால் வீடியோவை லைக் செய்யுங்கள். சேனலுக்கு குழு சேரவும் கருத்து பிரிவில் ஜெய் என்று எழுதுங்கள். தயவு செய்து மகாலட்சுமி என்று எழுதுங்கள். இது எங்கள் வரவிருக்கும் வீடியோக்கள் முதலில் உங்களை சென்றடைவதை உறுதி செய்யும். நன்றி.